ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வாழைப்பழம் பேரிச்சம்பழத்தை பயன்படுத்தி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரொம்ப நேரம் நமக்கு எனர்ஜி தரக்கூடிய ஒரு healthy drink தான் இதை பார்க்க போகிறோம். இந்த ஸ்மூத்தி பண்ணுறது ரொம்ப ஈஸி, டக்குன்னு பண்ணிடலாம். இதோட இன்க்ரீடியன்ஸ் என்ன, இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். இந்த வாழைப்பழம் ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து குடல் எரியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை கொஞ்சம் எடுத்துக்கும் போது நமக்கு நல்ல ரிசல்ட்டை தரும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ்லாம் நான் உங்களுக்கு அப்படியே காட்டியிருக்கேன், சைட் பை சைடு நீங்கள் படிச்சுக்கணும். போன் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நேரம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா ஆகும், இம்யூனிட்டி பவர் நிறைய கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் அதை தைரியமாக கொடுக்கலாம். ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது நேச்சுரலாக இருக்கும் இல்லையா, அது ரெண்டு ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அது இது வந்து ஒரு மீல்ஸுக்கு ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மதியம் மீல்ஸ் எவ்வளோ எனர்ஜி தருமோ அந்த எனர்ஜி நமக்கு இதில் கிடைக்கும். தேவையான பொருட்கள் வந்து வாழைப்பழம், பால், பேரிச்சம்பழம், உப்பு, வெல்லம், பால் ஏடு. ஸோ இதை இதெல்லாம் தான் இமேஜ்லேயும் காட்டியிருக்கேன் பாருங்கள். மிக்சியில் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. கடைசியாக ஆற நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து தான் எடுத்திருக்கோம், அது லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். நம்ம சர்க்கரையும் போட்டுக்கலாம். வெல்லம் போடும்போது அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு போடும்போது எப்பவுமே அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் லைட்டாக என்ஹேன்ஸ்டாக இருக்கும். லைட்டாக மைல்டாக போடணும் வெல்லம் போடுறதுனால. வாழைப்பழத்தை வந்து ஃபுல்லாக உரித்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வழுக்கிட்டு வழுக்கிட்டு போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக உரித்து தோல் மட்டும் இந்த ஒரு பக்கம் தோல் இருக்க மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா வழுக்காது, ஹைஜீனிக்காக கட் பண்ணிக்கலாம் வாழைப்பழத்தை. ஸோ இதையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். பிளெண்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக மில்க் ஆட் பண்ணி நம்ம இறக்கிட்டா இது இந்த ஸ்மூத்தி ரெடி. அவ்வளோதான். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. அதுவே நம்ம கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் வாங்கிட்டா ரொம்ப ஈஸி, கொட்டை எடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. இங்கே பாருங்கள், பாலை எடுத்து ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்மூத்தி ரெடி ஆகிடும். It's it's ready. இந்த வாழைப்பழம் எப்பவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்க டைமில் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ மைண்டு காம் ஆகிடும். ஸோ நேச்சுரலி அதை காமாக பண்ணுறதுக்கு தான் இந்த வாழைப்பழம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு இப்போ ஒரு ஸ்மூத்தி பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேலே குழந்தைங்களுக்கு யாருக்காவது வீட்டுக்கு வர கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா அது மேலே பால் எடுத்து கொஞ்சம் போட்டு கொடுத்தீங்கன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அதுக்காக இது ரொம்ப அதாவது நம்ம டென்ஷன் கம்மி பண்ணி பீஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்மூத்தி சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பி கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்து எல்லாருக்கும் நன்றி. Thank you.